Hi friends, welcome to Gomu's Lifestyle. இன்றைக்கான வீடியோவில் இருபது பூஜை ரூம் டிப்ஸ் வந்து நான் சொல்லியிருக்கிறேன். இந்த ஒவ்வொரு டிப்ஸுமே எல்லா பெண்களுக்கும் ரொம்ப வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுன்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க இருபது டிப்ஸையும் ஒன்று ஒன்றா பார்க்கலாம். டிப் நம்பர் ஒன், ஒரு சிலர் வீட்டில் வந்து டெய்லி வந்து விளக்கேற்றி சாமி கும்பிடுவாங்க. ஒரு சில வீட்டில் வந்து வெள்ளி செவ்வாய் வந்து சாமி கும்பிடுவாங்க. அந்த மாதிரி சாமி கும்பிடும்போது காலையிலே வந்து கோலம் போடுறது ரொம்பவே நல்லது. சாமி கும்பிட்டா தான் கோலம் போடணும்னு இல்லை, கோலம் போடுறதுனால நம்ம வீட்டில் எப்போவுமே பாசிட்டிவ் வைப்ரேஷன் இருந்துக்கிட்டே இருக்கும். டிப் நம்பர் டூ, இந்த மாதிரி சாமி ஃபோட்டோவெல்லாம் நம்ம க்ளீன் பண்ணும்போது கொஞ்சமாக பன்னீர் தண்ணியை ஒரு சுத்தமான துணியில் வந்து கொஞ்சமாக ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு இந்த துணியை வச்சு நம்ம சாமி ஃபோட்டோவை க்ளீன் பண்ணும்போது சாமி ஃபோட்டோ நல்லா பளிச்சுன்னு இருக்கும். அந்த ஃபோட்டோ ஃப்ரேமில் வந்து சில நேரத்தில் வந்து இந்த மாதிரி இருக்கிற ஃப்ரேமில் வந்து சின்ன சின்ன பூச்சி வந்து கூடு கட்டி இருக்கும். அந்த மாதிரி இருக்காது. இந்த மாதிரி வந்து பன்னீர் தண்ணி வச்சு தொடச்சிங்க அப்படின்னா சாமி ஃபோட்டோவை க்ளீன் பண்ணும்போது இந்த மாதிரி க்ளீன் பண்ணி பாருங்கள். டிப் நம்பர் த்ரீ, சில சாமி ஃபோட்டோலலாம் பூ வைக்கிறதுக்காக ஆணி வந்து கொடுத்துருக்க மாட்டாங்க. நம்ம பூ வைக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அந்த மாதிரி ஆணி இல்லை பூ வைக்க கஷ்டமாக இருக்குது அப்படின்னா பெண்ணோட மூடி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி செலட்டாப் வச்சு ஒட்டிட்டு பூ வச்சுக்கலாம். பாருங்கள், இப்போ நான் வந்து செலட்டாப் ஒட்டியிருக்கேன், பூ வச்சுருக்கேன் பாருங்கள். இப்போ எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு பாருங்கள். கண்டிப்பாக இந்த மாதிரி உங்கள் சாமி ஃபோட்டோவில் ஆணி இல்லைன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். டிப் நம்பர் ஃபோர், விளக்கை க்ளீன் பண்ணி எடுத்துட்டு விளக்குக்கு வந்து மஞ்சள் குங்குமம் இல்லைன்னா சந்தன குங்குமம் வைப்போம். அந்த மாதிரி வைக்கும்போது கொஞ்சமாக வந்து பன்னீர் வந்து அதில் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தண்ணிக்கு பதில் பன்னீர் மிக்ஸ் பண்ணி வைக்கிறதுனால வீடும் பூஜை ரூமும் எப்போவுமே நல்ல தெய்வீக மணமாக இருக்குங்க. கோயிலில் எப்படி வாசனையாக இருக்கோ அந்த மாதிரி இருக்கும். சந்தனம் குங்குமம் வைக்கும்போது நம்மளோட மோதிர விரல் வச்சு தான் வைக்கணும். அதேமாரி ஒத்தப்படையில் தான் வைக்கணும். ஏழு ஒம்பது அஞ்சு அந்த மாதிரி வைக்கணும். குங்குமம் வைக்கும்போது இந்த மாதிரி நல்லா டார்க் சிவப்பான குங்குமம் வைக்கும்போது விளக்கை பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். டிப் நம்பர் ஃபைவ், விளக்குக்கு எண்ணெய் ஊற்றும் போது ஃபஸ்ட்டு எண்ணெய் தான் ஊற்றணுங்க. நல்லெண்ணெய் இல்லைன்னா நெய் ஊற்றி விளக்கு ஏற்றும் போது ரொம்பவே நல்லது. இந்த மாதிரி விளக்கில் வந்து கொஞ்சமாக வந்து பச்சை கற்பூரம் போட்டுட்டு விளக்கேற்றணும் அப்படின்னா நம்ம வீடு எப்போவும் பாசிட்டிவ் வைப்ரேஷன் இருந்துக்கிட்டே இருக்குங்க. திரி வந்து இந்த மாதிரி ரெண்டு திரியாக போடுறது ரொம்பவே நல்லது. டிப் நம்பர் சிக்ஸ், நம்ம டெய்லி குங்குமம் வைப்போம். அந்த வைக்கிற குங்குமத்தில் வந்து கொஞ்சமாக வந்து பச்சை கற்பூரம் போட்டுட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த குங்குமத்தை நம்ம நெத்தியில் டெய்லி வைக்கும்போது நம்ம எங்கே போனாலுமே நமக்கு வந்து ஒரு பாசிட்டிவ் இருந்துக்கிட்டே இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். டிப் நம்பர் செவன், பூஜை ரூமில் சாமி கும்பிடும்போது இந்த மாதிரி சின்ன சொம்பில் கிளாஸில் வந்து தண்ணி வைப்போம். அந்த தண்ணியில் வந்து ரெண்டே ரெண்டு துளசி இலையும் கொஞ்சமாக பச்சை கற்பூரமும் போட்டு வைக்கிறது ரொம்ப நல்லது. இந்த தண்ணியை வீட்டில் உள்ளவங்களுக்கு பிரசாதமாக கொடுத்துக்கலாம். டிப் நம்பர் எயிட், காமாட்சி அம்மன் விளக்கு வைக்கும்போது ஒரு பிளேட்டில் வந்து பச்சரிசியில் கொஞ்சமாக வந்து மஞ்சள் சேர்த்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த அரிசிக்கு மேலே கொஞ்சமாக வந்து பூவு நல்லா வாசனை உள்ள பூவை போட்டுட்டு அதுக்கப்புறம் விளக்கை எடுத்து வச்சு நம்ம விளக்கேற்றுறது ரொம்ப நல்லது. சும்மா வந்து ஒரு தட்டில் அப்படியே காமாட்சி விளக்கை வச்சு விளக்கேற்றக்கூடாது. இந்த மாதிரி விளக்கேற்றுங்க.
டிப் நம்பர் நைன், விளக்குக்கும் சாமிக்கும் பூ போடும்போது எப்போவுமே நல்லா மணம் வர்ற பூவாக போடணும். வாசனை இல்லாத பூவை வந்து சாமிக்கு போடவே போடக்கூடாது. டிப் நம்பர் டென், உருளியில் வந்து பூ போட்டு வைப்போம். அந்த மாதிரி தண்ணி ஊற்றி பூ போடும்போது கொஞ்சமாக வந்து ஜவ்வாதை சேர்த்துக்கோங்க. இது கூடவே கொஞ்சமாக பச்சை கற்பூரமும் சேர்த்துட்டு இதில் பூ போட்டு வைக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. நம்ம வீட்டுக்கு நிறையா பேர் வருவாங்க. அதில் நல்ல எண்ணத்தோட எல்லாரும் வருவாங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. இந்த மாதிரி உருளியில் பூ போட்டு நம்ம வாசலில் வைக்கும்போது கெட்ட எண்ணத்தோட வர்றவங்களோட அந்த எண்ணங்கள் எல்லாமே வந்து இந்த தண்ணி வந்து கெட்ட எண்ணத்தெல்லாம் அப்படியே எடுத்துக்கும். கண்டிப்பாக வந்து உருளியில் பூ போட்டு வைக்கும்போது இந்த மாதிரி கொஞ்சம் பச்சை கற்பூரமும் போட்டு வைங்க, ரொம்ப நல்லது. ஜவ்வாதை போட்டு வைக்கிறதுனால நல்ல வாசனையாக இருக்கும். வீட்டு வாசல்ல வைக்கலாம், அப்படி இல்லை அப்படின்னா ஹாலில் கூட வச்சுக்கலாம். இந்த தண்ணியும் பூவையும் டெய்லி மாற்றணும்னு தேவையில்லை, பூ வாடனா மட்டும் மாற்றிக்கலாம். டிப் நம்பர் லெவன், சாமி கும்பிடும்போது நல்லா வாசனையாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஊதுபத்தி வந்து பற்ற வச்சு வைப்போம். ஊதுபத்தி நல்லா வாசனையாக இருக்கும், ஆனால் அது நின்று எரியணும், அது சீக்கிரமாக வந்து எரிஞ்சிடும். நின்று எரியணும், இன்னும் நல்லா வாசனையாக இருக்கணும் அப்படின்னா கொஞ்சமாக வந்து பன்னீரை தொட்டுட்டு இந்த ஊதுபத்தியில் நல்லா வந்து எல்லா பக்கமும் அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஊதுபத்தியை பற்ற வச்சிங்க அப்படின்னா நல்லா வாசனையாகவும் இருக்கும், ஊதுபத்தி நின்று எரியும் ரொம்ப நேரத்துக்கு. டிப் நம்பர் டுவெல், இந்த மாதிரி சின்ன ஊதுபத்தி ஸ்டாண்டு வந்து நிறையா பேர் வீட்டில் இருக்கும். இதில் நம்ம பற்ற வைக்கும்போது அப்படியே வந்து அந்த தணல்லாம் கீழெல்லாம் கொட்டிரும். அதை க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும், அப்படியே டைல்ஸ்லலாம் ஒட்டி போய் இருக்கும். இப்போ கடையிலலாம் இந்த மாதிரி வந்து ஊதுபத்தி ஸ்டாண்டு கிடைக்கிது. இந்த மாதிரி வாங்கிக்கிட்டீங்க அப்படின்னா அதுலேயே வந்து அந்த தணலெல்லாம் விழுந்துடும். இது வந்து ரேட்டும் ரொம்ப கம்மி தான். இந்த மாதிரியும் வாங்க முடியலை அப்படின்னா வந்து ஒரு கிளாஸ் எடுத்துக்கோங்க, அதில் கோல மாவு நிரப்பிட்டு அதுக்கு மேலே ஊதுபத்தியை பற்ற வச்சிங்க அப்படின்னா அந்த தணல்லாம் அதிலே விழுந்துடும். டிப் நம்பர் தேர்ட்டீன், கற்பூரம் வந்து இந்த மாதிரி பாக்ஸில் போட்டு வச்சுருப்போம். கற்பூரம் வந்து அப்படியே சின்னதாக ஆன மாதிரி ஆயிரும். காற்றுல வந்து கற்பூரம் வந்து கரைஞ்சி போயிடும். அந்த மாதிரி கரையக்கூடாது அப்படின்னா இந்த மாதிரி நாலஞ்சு மிளகு போட்டு வைங்க, கற்பூரம் கரையவே செய்யாது. டிப் நம்பர் ஃபோர்டீன், கம்ப்யூட்டர் சாம்பிராணி பாக்ஸோட நம்ம வாங்குவோம். அப்படியே வச்சுட்டோம் அப்படின்னா எடுக்க எடுக்க அது வந்து நமுத்து போயிடும், அந்த வாசனையும் போயிடும். இந்த மாதிரி ஒரு காற்று போகாத பாக்ஸில் போட்டு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா எடுக்கிறதும் ஈஸியாக இருக்கும், வாசனையும் போகாது, நமுத்தும் போகாது. டிப் நம்பர் ஃபிஃப்டீன், இந்த மாதிரி கம்ப்யூட்டர் சாம்பிராணி பொருத்தி வைப்போம். இது வந்து பற்ற வைக்கிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். அந்த பற்றிக்கிறதுக்கு ரொம்ப லேட் ஆகும். நம்ம அதை பற்ற வைக்கிறதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நாலஞ்சு தீக்குச்சி தான் நம்ம வந்து வேஸ்ட் பண்ணிடுவோம். அந்த மாதிரி இல்லாமல் சீக்கிரம் பற்ற வைக்கணும் அப்படின்னா அந்த கம்ப்யூட்டர் சாம்பிராணி மேலே கொஞ்சமாக வந்து பச்சை கற்பூரம் வச்சுட்டு நீங்கள் அதுக்கப்புறம் பற்ற வச்சிங்க அப்படின்னா சீக்கிரம் பற்றிரும். கம்ப்யூட்டர் சாம்பிராணி பற்ற வைக்கும்போது இந்த மாதிரி கொஞ்சமாக பச்சை கற்பூரம் போட்டு பற்ற வைங்க, சீக்கிரமாக பற்றிக்கும். டிப் நம்பர் சிக்ஸ்டீன், சாமிக்கு பிரசாதமாக நம்மளால் எதுவுமே செய்ய முடியலை அப்படின்னா இந்த மாதிரி சிம்பிளாக வந்து வச்சுக்கலாம். பாலை காய்ச்சிட்டு கொஞ்சமாக வந்து நாட்டு சக்கரை சேர்த்துக்கோங்க. நாட்டு சக்கரை சேர்த்துட்டு ஏலக்காய் இந்த மாதிரி தட்டிட்டு இதில் சேர்த்து சாமிக்கு இந்த பாலை பிரசாதமாக படைக்கலாம். அதுக்கப்புறம் வீட்டில் உள்ளவங்களுக்கு இதை கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்துக்கலாம். சாமிக்கு பிரசாதம் செய்ய முடியலை அப்படின்னா இந்த மாதிரி செஞ்சுக்கோங்க. டிப் நம்பர் செவன்டீன், விளக்கேற்றும் போது அந்த திரி வந்து சீக்கிரம் பற்றிச்சிக்கணும் அப்படின்னா கொஞ்சமாக திரியோட முனப்பகுதியில் வந்து Pachaikarpuram கொஞ்சமாக வச்சுட்டு நீங்கள் வந்து அதுக்கப்புறம் பற்ற வச்சிங்க அப்படின்னா சீக்கிரமாக பற்றிக்கும். டிப் நம்பர் எயிட்டீன், வீடு நல்லா வாசனையாக இருக்கணும், பூஜை ரூமும் நல்லா மணமாக இருக்கணும். சாமிக்கு வந்து இந்த மாதிரி வந்து கம்ப்யூட்டர் சாம்பிராணி பற்ற வச்சு வைப்போம். கம்ப்யூட்டர் சாம்பிராணி நல்லா வாசனையாக இருக்கும். இன்னும் அதிகமாக வாசனை வேணும் அப்படின்னா கம்ப்யூட்டர் சாம்பிராணி அந்த நல்லா அந்த தணல் வரும்போது இதில் கொஞ்சமாக வந்து பவுட்ரு சாம்பிராணி போட்டிங்க அப்படின்னா நல்லா புகையும் வரும். அதே மாதிரி இன்னும் நல்லா வாசனையாக இருக்கும். அகல் விளக்கில் கம்ப்யூட்டர் சாம்பிராணி வச்சுட்டு இந்த மாதிரி கற்பூரம் காட்டுற இந்த பிளேட்டில் வந்து வச்சு நீங்கள் சாமிக்கு காட்டும்போது ஈஸியாக இருக்கும். டிப் நம்பர் நைன்டீன், விளக்கு வந்து எப்பவும் குளிர வைக்கும்போது கைட்டை ஊதி அந்த மாதிரிலாம் வந்து குளிர வைக்க கூடாது. இந்த மாதிரி ஒரு பூவை எடுத்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு அதை வச்சு வந்து குளிர வைக்கிறது ரொம்பவே நல்லது. டிப் நம்பர் டுவெண்ட்டி, விளக்கேற்றும் போது பழைய திரியை வந்து எடுத்துட்டு புதுசாக திரி போட்டு விளக்கேற்றுறது ரொம்ப நல்லது. அந்த திரியை திரும்ப திரும்ப ஏற்றக்கூடாது. ரெண்டு நாளைக்கு ஒரு கையாச்சும் திரியை மாற்றுறது ரொம்ப நல்லது. எண்ணெய் வந்து டெய்லி மாற்றணும் தேவையில்லை. எண்ணெய் வந்து பச்சை கலராக மாறிடுச்சு அப்படின்னா மட்டும் மாற்றினா போதும். இன்றைக்கி பார்த்தா இந்த பூஜை அறை டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம சேனலில் நிறைய டிப்ஸ் வீடியோக்கள் இருக்குதுங்க. நம்ம சேனலை பார்க்காதவங்க ஒரு டைம் விசிட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்றைக்கி பார்த்தா இந்த இருபது பூஜை டிப்ஸும் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆளுன்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.